Nellai மாவட்ட vellanchettiyar sangam சார்பில் pothukulu கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி டவுன் வ உ சிதம்பரனார் தெருவில் nellai மாவட்ட vellanchettiyar sangam சார்பில் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு pothukulu கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைவர் டி எஸ் சிதம்பரம் செட்டியார், செயலாளர் கே சண்முகம் செட்டியார், பொருளாளர் என் சுந்தர் கணேஷ் செட்டியார் உட்பட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். nellai மாவட்ட vellanchettiyar சங்க கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அன்போடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து
காவாய் கனகத்திரளே போற்றி.
சண்முகம் செட்டியார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துகிறார்.
மாநில மாநாடு சிறப்பாக அமைவதற்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிற நமது தலைவர் டி எஸ் சண்முகம் செட்டியார் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். இந்த மாவட்டத்தின் பொருளாளர் திரு என் கணேசசுந்தர் செட்டியார் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். துணை செயலாளர் துணைத் தலைவர் திரு பேச்சியப்பன் செட்டியார் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். மாநில vellanchettiyar சங்கத்தை குமார் அவர்களையும் இந்த தருணத்தில் வருக வருக வரவேற்கிறேன். மாநில மாநாட்டினுடைய இளைஞரணி தலைவர் செயலாளராக விஜயகுமார் அவர்களையும் இந்த தருணத்தில் வருக வருக வரவேற்கிறேன். ஐயா மூணு பேர் சேர்ந்தா எங்களுக்கு இந்த மாநில அளவில் அறிமுகமானது அவங்க மூணு பேர் தான். சங்கத்தின் சார்பாக மீண்டும் வருக வருக வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
nellai மாவட்டத்திலே முதன்மை சங்கமாக எண்பத்தஞ்சு வயது அந்த sangam நம்ம sangam தான், வேற எந்த சங்கமும் கிடையாது. இது அவ்வளவு காலம் கட்டி பாதுகாத்துருக்கேன். இது ஒரு இதுக்கு வயதானாலும் இப்போ வந்து இளமையா இருக்கு, முதுமை இளமை போயிடுச்சு. இதுல எந்த காசும் எந்த இதுவும் கிடையாது. அதே சமயம் இந்த sangam ஆரம்பிக்கும் முப்பத்தொன்பது அஞ்சு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்டடமே வாங்கல. முப்பத்தஞ்சு முப்பத்தொன்பது ஆரம்பிச்சு நாற்பத்தி நாலு பேருக்கும் ஒரு வீட்டில் தான், அவங்க வீட்டில் தான் தலைவர் வீட்டில் தான் இடம் இருக்கு. நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் நாற்பத்தி ஏழுல கட்டடத்தை வாங்கியிருக்காங்க. திருச்செந்தூர் கட்டடமும் இது வாங்கும்போது அந்த வீடு nellai மணிமாளிகைக்காரரு சுப்பிரமணிய செட்டியாரும் இந்த இடத்தையும் வாங்கியிருக்காங்க, திருச்செந்தூர் கட்டடத்தையும் அந்த நேரத்தில் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு எதுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா மீட்டிங் இங்க போடும்போது எழுபத்தி ஏழுல தான் இங்க மீட்டிங்கை போட்டோம். அதுக்கப்புறம் அவரு அவர் நீங்க சொல்ல வந்தாச்சு அஞ்சு லட்சம் வந்து வந்துடும். இன்னைக்கு அஞ்சு லட்சம் உங்க சொல்லி காப்பாத்தாச்சு. சூரியத்தோட காப்பா இன்னைக்கு அஞ்சு லட்சம் எனக்கு வந்துடும். ரசி போட்டு வந்துடும். ஆனா இந்த கூட்டம் சிறப்பு எந்த பத்திரிகையில பேர்ல எது வேணாலும் செட்டியார் மணமக்கள் சுப்பிரமணியம் கந்தசாமி போடக்கூடாது. செட்டியார் வரும், செட்டியார் வரணும், செட்டியார் பேர் வரும். நான் எல்லா மீட்டிங்கும் சொல்றேன், சங்கத்திலையும் சொல்றேன். அன்னைக்கு கல்யாணம் போகணும், நான் பத்திரிகை பார்ப்பேன்.
என்ன போட்டு
நம்ம நமது சங்க கூட்டத்தில் சமர்ப்பிக்க திரு நல்லசிவம் செட்டியார் அவர்கள் வருகிறார்கள்.
பேரன்புமிக்க இன உறவுகளே, இந்த நல்ல நாளில் உங்கள் அனைவரையும் வருக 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 என எங்களது nellai மாவட்ட vellanchettiyar சங்கத்தின் சார்பில் அன்போடு வரவேற்று ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். nellai மாவட்ட vellanchettiyar sangam பதிவு எண் எஸ் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பது மூன்று வேவ சிதம்பரனார் தெரு, திருநெல்வேலி டவுன். எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு pothukulu ஆண்டறிக்கை இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. பேரன்புமிக்க எம்மின உறவுகளே, தலைவர் அவர்களே, நிர்வாக குழு உறுப்பினர்களே, மாவட்டத்தின் அனைத்து கிளை சங்க தலைவர்களே, நிர்வாகிகளே, வேளாண்மையும் வணிகத்தையும் இரு கண்ணாய் போற்றி அல்லும் பகலும் அயராது உழைத்து இன உயர்வை நோக்கி ஒன்றுபட்டு உறவாடி மகிழ்ந்து வரும் நம்மின pothukulu உறுப்பினர்களே, பாபநாசம் சித்திரை விசு பதினோராம் திருநாள் மண்டகப்படி விழா. நம் குலப்பெண் அன்னை அருள்தரும் ஸ்ரீ உலகம்மன் உடனுரை அருள்மிகு பாபநாசம் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பாபநாசம் சித்திரை திருவிழா பதினோராம் திருநாள் மண்டகப்படி கட்டளையை இவ்வாண்டு பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி நாலாம் நாளன்று சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டது. பதினைந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சித்திரை விசு பதினோராம் திருநாள் மண்டகப்படி விழாவிற்கு கிளை சங்கங்கள் போக வரவான நன்கொடை தொகை ரூபாய் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு வரவினை வரவான தொகையில் மண்டகப்படி செலவு போக மீதம் கையிருப்பு நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழை முயற்சியில் எடுக்கப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் பலமுறை பயணம் செய்து அனைத்து ஊர்களுக்கும் சென்று
vellanchettiyar சங்க நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செட்டியார் சங்க
சுவாமி அவர்கள் வாழை அளிப்பார்கள்.
ஒன்பது வங்கி வட்டி வரவு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறு, ஆதாய வரவு முன்னூத்தி நாற்பத்தி ஏழு, பாபநாசம் பதினோராம் திருநாள் மண்டகப்படி வரவு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு, உறுப்பினர் சேர்க்கை கட்டணம் மூவாயிரத்தி ஐநூறு, பல்வகை வரவு பத்தாயிரத்தி நானூத்தி எட்டு, கல்வி நிதி வரவு ஐம்பத்தி மூணாயிரத்து. செலவினங்கள்: சம்பளம் மற்றும் அலவன்ஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, அச்சு மற்றும் எழுதுபொருள் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு, தபால் செலவு நானூத்தி நாற்பத்தி ஆறு, தணிக்கை மற்றும் புதுப்பித்தல் பதிமூணாயிரம், பயணச் செலவு பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது, சிப்பந்தி போனஸ் நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, மின்கட்டண.
அங்க கட்டடம் பண்ணிட்டு இருக்காங்க. அது அதெல்லாம் பெரிய சீரிய முயற்சி. அது அவங்களோட இதுல பண்றதே வந்து ரொம்ப க கஷ்டமான காரியம். அதுல என்னால முடிஞ்ச சின்ன இதை நான் பண்ண போறேன்.
அதே மாதிரி எல்லாருமே அவங்கவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி பொருளுதவி பண்ணி நம்மளோட இதை வ- நல்லா வ- வளர்க்கணும்.
அது அவங்க இடம் தான். அது பிரசிடண்ட் கட்டிடுமே அவங்க இடம் தான். அவங்க மூலியமா மறுபடியும் நிறைய
ஒரு பொருளை சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல, அதை வச்சு காப்பாத்துறதுதான் முக்கியம். இந்த காப்பாத்துறதுக்காக அவங்க சேர்த்து வச்சிருந்த சங்கம்ங்கிற சொத்தை காப்பாத்துறதுக்காக சத்தியமூர்த்தி போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் விரைந்து கிடக்கின்ற சிதறி கிடக்கின்ற சமுதாய மக்களை ஒருங்கிணைப்பதற்காக எழுச்சி மாநாட்டை நடத்துவதற்காக சத்தியமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இருக்கிறார் நாமக்கல் இருந்து அங்கே ஸ்ரீவல்லூர் மாரியப்பன், சாத்தூர் ரமேஷ், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
அஞ்சு நாள் ஒன்பது.
உண்மையிலே அந்த காலத்திலே மனோகரா படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல முதல் ஆளாக பார்த்து என்னுடைய வயதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இன்னும் இளமை கொஞ்சம் கூட எனக்கு எண்ணத்துல வரல. நேற்று இந்த கோயம்புத்தூர்ல ஒரு ஆட்சி கேஜி ஹாஸ்பிட்டல் அதனுடைய
முன்னதாக இந்த விழாவிற்கு நம்மளை எல்லாம் வாழ்த்துவதற்கு கன்னியாகுமரி mavattam இரணியல் மேலத்தெரு சமுதாய vellanchettiyar சமுதாய மக்கள் தலைவர் திரு பாஸ்கர் அவர்கள், செயலாளர் திரு தெய்வநாயகம் செட்டியார் அவர்கள்.
தந்து உதவிய சிவகாமி ஜுவல்லருடைய உரிமையாளர் இங்கே வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் தில்லை சுப்பிரமணியம் அவர்களே, இந்த எழுச்சி மாட்டா மாநாட்டினுடைய தலைவர் எழுச்சி நாயகன் vellanchettiyar இனத்தின் விடிவெள்ளி எஸ்பிஎன் அவர்களே, டிஷர்ட் அணிந்து டீனேஜ் பையனாக வந்திருக்கின்ற அண்ணன் டி ஆர் கே கண்ணபிரான் அவர்களே, வழக்குரைஞர் இளஞ்சிங்கம் சுரேஷ் அவர்களே, எதிரிலே வீற்றிருக்கின்ற மத்திய சங்க vellanchettiyar உடைய மத்திய சங்க நிர்வாகிகளே, திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வாணிகம் பண்ணணும். நாம தான் கல்லூரிகளை ஆரம்பிச்சோம், நாம தான் வந்து வங்கிகளை ஆரம்பிச்சோம். உங்க ஊர்ல வந்து நாடார்கள் அண்ணாச்சி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல மெர்கண்டைல் பேங்க், அது மாதிரி அதுக்கு முன்னாடியே நம்ம ஐஓபி, இந்தியன் பேங்க் எல்லாம் நம்ம ஆரம்பிச்சோம். எல்லா வணிகம் பண்ணிருக்கோம், வசதியா இருக்கிறோம், அடுத்தவனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஏன் நம்மளை செட்டி அவன் கிடக்கிறான் செட்டி பையங்கிறான்? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? எதுக்கு சொல்றேன்?
கலந்தாய்வு கூட்டத்திற்கும் நமது பொதுக்குழுவுக்கும் இங்கே இப்போது நமக்கு வருகை தந்துள்ள கிருஷ்ணன் செட்டியார் அவர்களுடைய தவப்புதல்வர் இளைய அண்ணா நம்ம ஆவடைப்பான் அவர்களை, அதாவது நமக்கு பவள விழாவில இருந்து நம்ம கல்வி நிதியில இருந்து நம்ம திருச்செந்தூர் கட்டடம் வர திருச்செந்தூருக்கு நமக்கு முழு எத்தனை ஆயிரம் பேர் மக்கள் வந்தாலும் அவங்க அனைவருக்கும் அதாவது எத்தனை ஐந்து ஐந்து நாள் ஐந்து நேரம் நாளும் சரி உணவளிக்க தயாராக இருக்கிறேன். எத்தனாயிரம் பேர் வேணாலும் கூட்டுவார்கள். எங்க குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் பவள விழாவை எப்படி சிறப்பித்து தந்தோமோ அதே மாதிரி நாங்கள் திருச்செந்தூர் கட்டடத்திற்கும் உங்கள் நம் மக்கள் உணவு அனைவருக்கும் உணவு அளிப்போம் என்ற உறுதியோடு சொல்லி இங்கே இப்போ மேடைக்கு வந்து அமர்ந்த அண்ணன் ஆவணைப்பன் அவர்களை நம்ம nellai மாவட்ட vellanchettiyar சங்கத்தின் சார்பாக வருக வரவேற்கிறேன்.
நமக்கு அண்ணன் எல்லாம் மேலே ராமகண்ணன் எல்லாம் பேசினாரு. செட்டியார்னா மெயினா ஒற்றுமை வேணும். எல்லாமே இருக்காங்க. நம்மகிட்ட என்ன இல்லை, அனைத்து வளமும் இருக்கு, நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. அந்த காலத்துல எடுத்துங்க, சிவன் கோயில்கள் பாடல் பெற்ற சிவன் தலங்கள் கட்டினது எல்லாமே நம்ம செட்டியார் தான். ஏன் நம்ம பக்கத்துல இருக்க திருச்செந்தூர் கோயிலை கட்டினாரு சிவகொழுந்து செட்டியார் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அன்னதான சத்திரங்களை கட்டி பல பேருக்கு உணவு வழங்கினது நம்ம செட்டியார் சமுதாயம் தான். அதே மாதிரி பல பேருக்கு ஏழை எளியோருக்கு இல்லாதவங்களுக்கு படிப்புக்கு உதவி அளித்து ஊக்கத்தொகை அளித்து நம்ம செட்டியார் சமுதாயம் தான். அறுபத்தி நாலு பிரிவு செட்டியார்களும் அங்கங்கே கிளை சங்கங்களா இருக்கும். இந்த கிளை சங்கங்கள் அனைத்தும் ஒரு சங்கமாகி இந்த ஒரு சங்கத்துக்கு ஒரே தலைவர் அண்ணன் எஸ்பிஎன் தமிழ்நாட்டு அளவு குரல் கொடுத்தாங்கன்னா மற்ற சமுதாயங்கள் அனைவரும் யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க. அதனால நம்ம அண்ணனுக்கு எஸ்பிஎன் அண்ணனுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நம்ம வந்து பெற்றோர்கள், நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே வந்து நம்ம இளைஞர்களுக்கு உணர்வு ஊட்டணும், நம்ம இளைஞர்களை பலப்படுத்தணும், இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நம்ம செட்டியார் செட்டியாருக்கு உதவி பண்ணுடா அப்படின்னு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா.
கல்யாணத்தை முடிச்சுப்பாரு, கட்டிடத்தை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் செலவு இன்னும் நாற்பது லட்சம். நாற்பது லட்சம் என்றால் நாம் ஏற்கனவே கொடுத்த அடியார் பெருமக்கள் வசியப்படுத்தி உள்ளவர்கள் மீண்டும்
நான் அப்படியே இங்க பாருங்கண்ணா, கேமரா பாருங்க.
தொடர்ந்து இப்ப போகும்போதே போனவா போகும்போதே சொன்னாங்க. நாங்க திருவிழா தேடி கூட்டத்தை முடிச்சுட்டு இரவு ஒன்பது மணிக்கு வந்து ராஜபுரத்தை தங்கியிருந்தோம். நாங்க எங்க இடிமுழக்கம் ராஜகோபால், நாங்க ஒரு நாலு பேர் முச்சாமி தில்லைமணி அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
இங்க பாருங்கண்ணா, கேமரா பாருங்க.
nellai மாவட்டத்துடைய சங்க தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி செட்டியார் அவர்களே, எங்களை எல்லாம் பல காலங்களாக அதுக்கு முன்னாடி நமக்கு இல்லையா இருந்துச்சுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஐயா சொன்னது பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறு உண்மையிலே நமக்கு தெரியாது. அதாவது இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லிய ராதல் வேறு அப்படின்னு அவருடைய உழைப்பு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அஸ்திவாரம் மிகப்பெரிய மானமாலையாக உருவாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த எழுச்சி மாநாட்டினால் தான் முடியும். பரமத்திலே அந்த எண்ணம் இருக்கிறது. மிகப்பெரியவங்க நீங்க எல்லாம் எடுத்த முயற்சி வேறு. இன்றைக்கு எங்களுக்கு தேவை ஒற்றுமை என்கின்ற சூழ்நிலை இந்த சமூகம் இருக்கக்கூடிய கேள்விக்குறி. இந்த சமூகத்திற்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய மாற்று சமூகத்திற்கு மத்தியிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் எங்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு உங்களை தேடி வந்து பார்த்தவர்கள் பல பேர். ஒரு செட்டியார் ஒரு ஊருக்குள்ள இருந்தாருன்னா அன்னைக்கு செட்டியார் கிட்ட தான் பைசா. குடும்ப நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு பெற்றோர்கள் பிள்ளைகள் அனைத்து பேரும் கொண்டு கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை என்னுடைய சொந்த என்னுடைய சொந்த வீட்டு நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது உறவினர்களாக உங்களுக்கு ஒரு மாமன் மச்சனாக ஒரு சம்பந்தபுரமாக உங்களை எப்படியெல்லாம் உபசரிப்போமோ அந்த உபசரிப்பை கொடுப்பதற்காக திருச்சியிலே காத்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் வருகைக்காக எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
அழைச்சிட்டு வரணும்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுட்டு ஒரு சின்ன கதையையும் சொல்லிடுறேன். காவிரி பூம்பட்டினம் தான் நம்மளுடைய பூர்வீகங்கிறது இன்னைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் நிரூபிக்கப்பட்ட உண்மை, நிரூபிக்கப்பட்டது உண்மை இல்லைங்களா? அந்த காவேரி பூம்பட்டினம் ஒரு படம் பார்க்குற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க, அப்பதான் வந்து அதை உணர முடியும். அந்த காவேரி பூம்பட்டினத்தை மையமாகி வைரம் முதல் கொண்டு அயல் நாடுகளுக்கு வியாபாரம் செய்து செல்வ செழிப்போடு இருந்த நாம் மூதாதையர்கள் அன்றைக்கு சந்திக்க காத்திருக்கிறோம். எல்லோரும் உறவாட காத்திருக்கிறோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என இரு கரம் கூப்பி வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சீனையா அவர்கள்.
வணக்கம். மாதாவாக மாணிக்க ஐயா, பிதாவாக பொன்னம்பல ஐயா, அடுத்த குருமாங்க நாராயணசாமி ஐயா. அப்ப மாதா பிதா குரு தெய்வம் அவர்தான், வேற ஒண்ணும் சொல்ல முடியல. ஒற்றுமை ஒற்றுமைன்னு எல்லாரும் பேசிய என் தம்பி செல்வகுமார் நான் பேச முடியலன்னா இடியும் மழையுமா காற்றுமா பேசி முடிச்சு போயிட்டான். புரியுதா? அதனால நான் ஒன்றும் பேச முடியல. அடுத்த என் அண்ணன் வக்கீல் சுரேஷ்குமார் அண்ணன் பேசி போயிட்டாரு. ஒண்ணும் இல்ல. ஒற்றுமைன்னா நம்ம வேலை சிந்தி உழைச்ச காசுல இந்த மகாநாட்டுக்கு எங்க செயலாளர் கையில உங்களால ஏந்தது ஐநூறு ஆயிரமோ அதெல்லாம் ஒரு ஒற்றுமை தெரியும். ஐயா இந்தா நான் கல்யாணம் பண்றதுக்கு கொடுத்துட்டேன், இது என்னால முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வை, அறுநூறு பேர் இருக்கான் பொறுப்பு உறுப்பினர். என்னாச்சு? வெள்ளமாடு சாப்பிட ஒற்றுமையா ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரொம்ப வந்து அதுதான் உன் ஒற்றுமை தெரியும். சும்மா ஒற்றுமை ஒற்றுமை. அதே மாதிரி தம்பி சொன்னது மாதிரி என் வீட்டு பக்கத்து வீட்டுல எந்த பிரச்சனைனாலும் நான் முதல்ல போயிருவேன். ராத்திரி பதினோரு மணிக்கு காக்கனூர்ல இருந்து அந்த ஜாதியா தம்பி சொன்ன மாதிரி சொல்ல விரும்பல, அருவாளை கொண்டு தலைக்கிற கொட்டுதான். என் வீட்டுக்கார கையை பிடிச்சி என்னை படுக்கப்பட்டா. சி
மக்களிடையே இருக்கிறது ஐம்பது காப்பீடு தான். நான் சிறு வயதிலே சரஸ்வதி நூலகத்திலே பிறந்த பொழுது தெரிந்து வியப்பித்திருக்கிறேன். அத்தகைய சிறப்பு மிகுந்த சமூகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய கலாச்சாரம்
நம்ம சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்க.
சத்துணவு
சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சிதம்பரம் செட்டியார் அவர்களே, அவரோடு அவர் பக்கபலமாக அவருக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்ற செயலாளர் சண்முகம் செட்டியார் அவர்களே, மற்றும் அவரோடு சிறப்பாக இந்த vellanchettiyar திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள், நேரம் கருதி காலம் கருதி இதையெல்லாம் வழிநடத்துகின்ற மும்மூர்த்திகளான ஆட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்களுடைய வழிகாட்ட குருவாக எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ஐயா நாராயணசாமி அவர்களையும், மரியாதைக்குரிய ஐயா மாணிக்க ஐயா அவர்களையும் வழித்தோன்றலாக எங்க எங்களுக்கு பின்னாலே, ஏன்னா நான் நிச்சயமா அண்ணன் ராமகண்ணனை வந்து ஏன் இளைஞர் மாதிரி தான் எங்களுடைய வர்றாரு, அதனால யார் பேரும் எடுக்காம எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் வழிநடத்துகின்ற மூத்த முன்னோடிகளான உங்கள் வழி பின்னால் நாங்கள் எல்லாம் கட்டிவா என்றால் வெட்டி கொண்டு வரும் இளம் காளைகளாக உங்கள் பின்னால் ஒரு நீங்கள் போட்ட தளத்தை உங்கள் பின்னால் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட பன்னிரெண்டாவது கூட்டமாக இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றேன். செட்டியார் sangam பதினாலு, மன்னிக்க வேண்டும், பதினாலு தமிழ்நா தமிழகம் முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் என்னோடு இங்கே அன்றைக்குரிய சகோதரர் செல்வம் அவர்கள் கூறினார்கள், கண்டிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து அந்த மாவட்டத்து நிர்வாகிகள் நிச்சயமாக நான் கேட்டேன், அவர் எங்க வருவா வருவார்களா என்று வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களை வந்திருந்த அத்தனை பேரும் உண்மையிலே ரொம்ப நன்றி. அப்ப எல்லாருமே உங்களுடைய ஆர்வங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப டானிக் மாதிரி இருக்கு. அதான் இதுல உள்ள உண்மை. என்ன காரணம்னா, இது வரைக்கும் அவங்களுக்கு வயசு எண்பது, எங்களுக்கு வயசு ஐம்பது, ரெண்டு இதையுமே ரெண்டு மிக்ஸ் பண்றோம். அதாவது இளமையையும் புதுமையையும் இந்த இந்த sangam வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி போகுது. அதுக்காக ஐம்பதுனா ஐம்பதுல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி இளமையும் முதுமையும் கலந்து இந்த சங்கத்தை இன்று நடைமுறைப்படுத்துகின்றோம். நமக்கு நமக்கு முன்னால் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு ஒரு பாரம்பரியத்தை ஏற்படுத்தி சென்றுவிட்ட காரணத்தால் அந்த பாரம்பரியத்தை பெரியோர்களை மதித்து அவர்கள் பின்னால் செல்லும், அடுத்து அவர்கள் காட்டுகின்ற வழியை நாங்கள் எல்லாம் பின்னோக்கி வருகின்றோம். ஆகவே வரும் காலங்களிலே நம் நம் இனத்திற்கு இனி ஒரு இந்த இனத்தை கேட்பதற்கு யார் என்று சொன்னால் அதற்கு முதல் முதல் நபராக முன்னால் வந்து நிற்பது நம்முடைய மத்திய vellanchettiyar சங்க அமைப்பு என்று நான் உங்களிடம் மிக்க தெளிவாக கேட்டுக்கொள்கிறேன். பேக்வர்ட் கம்யூனிட்டி ஆக்குவதற்காக இந்த மாநாட்டிலே முதல் குரல் கொடுப்பது நம்முடைய மத்திய vellanchettiyar சங்கம் என்று நான் இந்த கூட்டத்தில் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே சிவகங்கை திருநெல்வேலி சீமையிலிருந்து மலைக்கோட்டை மாநகரை நோக்கி இளைய சமுதாயமே, முதிய சமுதாயமே, குடும்பம் குடும்பமாக நீங்கள் திரண்டு வாருங்கள். உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் பின்னால் நீங்கள் இருங்கள். இனி இனிவரும் காலங்களில் நாம் இணைந்து செயல்படுவோம். உங்களுக்கு ஒன்று என்று சொன்னால் நாங்கள் இருக்கின்றோம், எங்களுக்கு ஒன்று என்றால் நீங்கள் இருக்கின்றீர்கள். எங்களுடைய முதல் கோரிக்கை நம் இந்த திருநெல்வேலி பகுதியினுடைய இந்த சைவ vellanchettiyar பிரிவை சார்ந்தவர்களுக்கு பேக்வேர்ட் கம்யூனிட்டியை வாங்கி கொடுப்பதுதான் எங்களுடைய தலையாய பணி. ஆகவே கேட்பதற்கு அரசாங்கத்திடம் எங்களுக்கு முதல் கோரிக்கை இதுவாகத்தான் இருக்கும். ஏற்கனவே அகரம் வெள்ளாஞ்செட்டியாரை எம்பிசியாக ஆக்க வேண்டும் என்ற முதல் கோரிக்கை. அடுத்து இரண்டாவது கோரிக்கை இந்த திருநெல்வேலியை சார்ந்த vellanchettiyar சைவ பிரிவை சார்ந்தவர்களுக்கு பிசிபியாக வாங்க வேண்டும் என்ற. ஆகவே நம்முடைய சமுதாயத்தை பிரிந்து கிடக்கின்ற இந்த சமுதாயம் தமிழகம் முழுக்க பத்து லட்சம் மக்கள் தொகையில் உள்ள நம்முடைய சமுதாயம் ஆங்காங்கே ஆங்காங்கே நம்மிற்குள் பல பல பிரிவுகளாக நாம் சேர்ந்து சேர்ந்து பிரிந்து கேட்பாரற்று கிடக்கின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரையும் நம் எதிர்கால சந்ததியினரை ஒற்றுமைப்படுத்துவதற்காக நாம் நம்முடைய இனம் குடும்பம் குடும்பமாக தன்னுடைய என் மரியாதைக்குரிய என்னுடைய தாய்மார்களையும் என்னுடைய அக்காமார்களையும் என்னுடைய இளைய சகோதரிகளாகவும் என்னுடைய மகள்களையும் நீங்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் வீட்டிலிருந்து கிளம்பி வாருங்கள், அந்த மாநாட்டு கொண்டிருக்கும் என்று கூறி அடுத்து நம்மில் இனி பிரிவுகள் இனி இல்லை. அந்த பிரிவை இல்லாததற்கு நம்மை நம்மளை நம்முடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இளைய இளையவர்களுடைய நம்முடைய எண்ணங்களையும் பிரதிபலி பிரதிபலித்து இரண்டையும் நாம் இனி வழி நடத்துவோம் வழி நடத்துவோம் என்று கூறி நீங்கள் எல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய எண்ணிக்கையோடு திருச்சி மாநகரை அலங்கரிக்க வேண்டும், திருச்சி மாநகரை குலுங்க வைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு உங்களிடமிருந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.